திட்ட தெளிவா இதை நீங்க முழுமையா பாருங்க, அப்பதான் உங்களுக்கு விஷயம் புரியும். இல்லைண்டா நான் ஒரு அந்த தமிழ் இந்த தமிழ் என்றெல்லாம் பிரிச்சு ஒரு மோசமா இருக்கிறேன்னு நினைச்சிருவீங்க. இந்த அரசாங்கம் உண்மையாவே அனுரகுமார திசாநாயக்க அவங்க இந்த அரசாங்கம் சட்டப்படி ஊழல் ஒழிக்கிறாங்க, நிறைய விஷயங்கள் நாட்டையே கட்டி எழுப்புறாங்க சட்டப்படி, ஒரு சிக்கலும் இல்லை. ஆனா இந்த அரசாங்கமும் தமிழாக்களை எங்களை பேக்கூத்து காட்டுற விளையாட்டு ஒன்று பண்றாங்க. என்ன தெரியுமா? திலீபண்ணா. திலீபண்ணாண்டா ஐயா, வேற நாட்டுல அந்த அண்ணா பிறந்திருந்தா சிலையை வச்சு கொண்டாடி இருப்பாங்க ஐயா. அந்த மனுஷன் நம்மட நாட்டுல வந்து பிறந்துட்டீர், நம்மட மண்ணுல பிறந்துட்டீர். அதனால தான் இன்றைக்கு அவரோட புகைப்படத்தை கூட வச்சு ஒரு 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 ஞாபக அர்த்தத்தை அனுஷ்டிக்கிறதுக்கே பெரிய பாடுபட வேண்டியிருக்குது. நீங்க பாருங்க, யாழ்ப்பாணத்துல நல்ல அழகா பெரிய புகைப்படத்தை வச்சு நல்ல அழகா அனுஷ்டிக்கிறாங்களா இல்லையா? பார்க்கவே சந்தோஷமா இருக்கு. ஒரு மனுஷரால உண்ணா விரதம்டா மூன்று நேரத்துல ஒரு நேரத்தை சாப்பிட்டு போட்டு உண்ணாவிரதம் எத்தனையோ பேர் சொல்லுவாங்க. இல்லைன்னா தண்ணி குடிப்பாங்க, குளுக்கோஸ் குடிப்பாங்க. இப்படியெல்லாம் இதான் உண்ணாவிரதமா இருந்தது. ஆனா உலகத்துக்கு உண்ணாவிரதம்டா பச்சை தண்ணி கூட குடிக்கிறது இல்லை. அவரோட கோரிக்கைகள் எல்லாம் இந்த காணொளி பார்க்குற நீங்க கதைக்கிற எனக்கு எல்லாருக்குமே சேர்த்து வச்சிரையா. இந்த காணி ஆத்தி ஏதுண்ட அரசியல் கைதிகளை விடுதலை செய்கிறண்டு அடிச்சர் நெருப்படி என இன்றைக்கு வரைக்கும் அவர் வச்ச கோரிக்கைகள்ல ஒன்றாவது சரியா நடக்குதான்னு கேட்டீங்கன்னா கேள்விக்குறிதான். சரி, விஷயத்துக்கு வருவோம். அப்ப அவர் எங்கட சொத்து மட்டும் இல்லை, உலகளாவிய ரீதியில உண்ணாவிரதம்ண்டா என்னண்டு உலகத்துக்கே சொன்னீர். திருகோணமலைண்டா என்னய்யா? தமிழர்களினுடைய தலைநகரம். அனுரகுமார திசாநாயக்க அவங்களுக்கு ஒரு டிமாண்ட் இலங்கையில் இருக்குண்டா, இந்தியாவுக்கு போனா ஒரு டிமாண்ட் இருக்குண்டா, ஜனாதிபதிக்கு அமெரிக்காவுக்கு ஒரு ரிக்வஸ்ட் ஒன்று வைக்கிறேர், காது கொடுத்து கேட்குறாங்கண்டா, அதுக்கு திருகோணமலை என்று ஒன்று இருக்கணும். ஏன் திருகோணமலையை தமிழர்களினுடைய தலைநகரமா போட்டாங்க? அவ்வளோ இங்க இருக்குது சரக்கு. அப்ப இந்த திருகோணமலையில அரசியல்வாதிகள் ஒருத்தருமே செய்யாத ஒரு விஷயத்தை இளம் சமுதாயம், இளைஞர்கள் அவங்களோட மனசுல இருக்கிற உணர்வை திலீபண்ணாட நினைவு படத்தை வச்சு ஒவ்வொரு நாளும் அனுஷ்டிச்சு கொண்டு வந்தாங்க. ரொம்ப நல்ல விஷயமோட செஞ்சாங்க. கட்டாயம் அடுத்த தலைமுறைக்கு கடத்த வேண்டிய விஷயம், அப்பேற்பட்ட ஒரு விஷயம் அது. அரசாங்கம் உண்மையின்படி பார்த்தா அரசாங்கம் செய்யணும். அகிம்சை வழியில் நடந்து கொண்ட அண்ணா அவர். ஆனா அந்த நினைவு படத்தை காவல்துறை இன்றைக்கு அகற்றி இருக்காங்க, அதை எடுத்திருக்காங்க. சிக்கல் இல்லை, பிரச்சனை இல்லை, அகற்றுறதுல ஒரு சிக்கலுமே இல்லை. நீங்க என்ன செய்யணும்? உண்மையாகவே அதுக்கு அனுமதி இல்லை, அகற்றுறதா இருந்தா யாழ்ப்பாணத்திலையும் எடுக்கணும். யாழ்ப்பாணத்துல அரசாங்கத்துக்கு கீழே இருக்கிற அமைச்சர் அதை பார்க்க போறேர், அது ஒரு அரசியல், அதை தடுக்கிறாங்க. அது இன்னொரு எங்களுக்குள்ள இருக்கிற எங்கட தமிழாக்கள் அரசியல்.
எப்படி விளையாட்டு? என்ன இந்த தமிழாக்களை நீங்கள் வந்து பேயன் என்று நினைச்சு கொண்டிருக்கிறீர்கள் போல. நான் அப்படிதான் நினைக்கிறேன். தமிழாக்கள் ஒன்றும் பேயன் இல்லை. இந்த அரசாங்கத்துக்கு சரி போயிட்டு போகட்டுமென்று ஒரு விஷயத்தை வந்து நாட்டை கட்டி எழுப்புறீங்க. நாட்டை கட்டி எழுப்புறனால ஒரு சந்தர்ப்பத்தை மக்கள் கொடுத்துருக்காங்க. நீங்களும் ஒவ்வொரு அரசாங்கத்தோடையும் பாடுபட்டு அடிபடிப்பட்டு எப்படியோ யாழ்ப்பாணத்துல இந்த விஷயமெல்லாம் நடக்கிறதுதான். நீங்க அனுமதி கொடுக்கலண்டாலும் இது நடக்கத்தான் போதையா. என்ன மல்லு கட்டி கொஞ்சம் உயிரை கொடுக்கணும், அவ்வளோதான். இன்றைக்கு இலங்கை நாட்டுல இந்த தேசத்துல யாருமே யுத்தம் செய்யறதுக்கு ஆயுதத்தை தூக்கிட்டு வந்து நிக்க போறது இல்லை. அது உங்களுக்கும் தெரியும், எங்களுக்கும் தெரியும். உண்மையா மக்களை நீங்க நேசிக்கிறீங்கன்னா மக்கள மனசுக்குள்ள இருக்கிறதுக்கு ஒரு நினைவு படத்தை வச்சு அனுஷ்டிக்கிறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் இல்லைண்டா என்ன அரசாங்கம்? சரி, அனுமதி இருக்குண்டா அனுமதி எல்லாத்துக்கும் கொடுக்கணும். அதென்ன யாழ்ப்பாணத்துல கொடுக்கறது திருகோணமலையில இல்லை, வவுனியால இல்லை, மன்னார்ல இல்லை. அப்ப நீங்க வந்து ஒரு குப்பை அரசியல் செய்றீங்க. இது வந்து இந்த அரசாங்கத்தை நம்பிடலாம். உண்மையாவே வடக்கு கிழக்க பிரிச்சாங்க, ஏகப்பட்ட விமர்சனம் இருக்கு தானே, எங்களை அரசியல்வாதிகளை போட்டு தாக்குறாங்க தானே. அதே மாதிரி ஒரு குப்பை அரசியலை நீங்களும் இந்த முறையும் செய்யறீங்க. இதுக்கு மற்ற அரசியல்வாதிகள் மஹிந்த ராஜபக்ச அவங்களாம் பரவாயில்ல போல இருக்கு, அவங்க நேரடியாக காட்டுவாங்க, எங்களுக்கு இதுக்கு விருப்பம் இல்லை, அனுமதி தர முடியாது, அவங்க நேரடியா. ஆனா நீங்க என்ன செய்யறீங்க? அரசியல் சாக்கடைக்காக நீங்க மறைமுகமா செய்யறீங்க. அது என்னய்யா, யாழ்ப்பாணத்துல வந்து அழகா வந்து எல்லாமே உலகளாவிய ரீதியில பாக்குற அளவுக்கு எல்லாம் நடக்குது. பிரதேச சபையில் அனுஷ்டிக்கிறாங்க, நகரம் உள்ளுக்கே வந்து பாத்தீங்கன்னா புகைப்படத்தை வச்சு பெரிய அளவுல கட் அவுட் அடிச்சு அனுஷ்டிக்கிறாங்க. அப்ப அங்க இருக்கிற தமிழ் மக்களுக்கு உணர்வு இருக்குண்டா, இங்க இருக்கிற திருகோணமலையில இருக்கிற தமிழ் மக்களுக்கு உணர்வு இல்லையா? என்ன கதை இது? எனக்கு உண்மையா யார் மேல கோபம் வருதுண்டா, மக்கள் முதலாவது ஒன்றை யோசிச்சு கொள்ளணும். இது வந்து இனவாதமோ ஒரு சமுதாயத்துல ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துற விஷயமோ இல்லை. இது என்னண்டா, திருகோணமலையில இப்படி ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு அனுமதி இல்லைண்டா, இதை காவல்துறை அகற்றுறாங்கண்டா, இதை தட்டி கேட்கறதுக்கு ஒரு ஆளுமையா ஒரு தமிழன், ஒரு அரசியல்ல அதிகாரத்துல வந்து ஒரு தமிழன் இல்லையா? இதுதான் என்னுடைய கேள்வி. இளம் சமுதாய நல்லா யோசிச்சு கொள்ளுங்க. ஆடாதடா ஆடாதடா மனிதான்ற ஒரு பாட்டே இருக்கு. இந்த காணொலியில நான் அதை பாட்டா படிக்கிறதுக்கு விருப்பம் இல்லை. அதிகமா ஆடாதீங்க, ரொம்ப ஆடாதீங்க. ஏண்டா உங்களை விட அப்ப நானாக்கள், அப்பனுக்கும் அப்ப நானாக்கள் ஆடினதெல்லாம் இந்த பூமி பார்த்துட்டு நீங்கள்லாம் ஏமாத்திரம் ஐயா. அதனால ஆடாதீங்க, ஜெனிவனா செய்யுங்க, உண்மையா செய்யுங்க, உண்மையான நேர்மையான அரசியலை செய்யுங்க. அனுமதி இல்லைண்டா அனுமதி இல்லை, அனுமதி இல்லைண்டா திருகோணமலையிலையும் இல்லை, யாழ்ப்பாணத்திலையும் இல்லை, மன்னார்லையும் இல்லை, வவுனியாலையும் இல்லை. அப்ப அனுமதி இல்லைண்டா அதை மீறி எப்படி செய்யணும்ன்றது எங்களுக்கு தெரியும், எங்களோட சொந்தங்களுக்கும் தெரியும், தமிழனுக்கு தெரியும். நீங்கள் வந்து அனுமதி கொடுக்கணும்ன்ற அவசியம் இல்லை. ஆனா அனுமதியை வந்து நல்ல அழகான முறையில படம் காட்டி அங்க கொடுத்துட்டு நீங்களே அரசாங்கத்துக்கு கீழே இருக்கிற எங்கட தமிழாக்கள்களையே வந்து அங்க பார்க்க போற மாதிரிக்கு அனுஷ்டிக்கிற மாதிரிக்கெல்லாம் அனுப்பி போட்டு இங்க திருகோணமலையில சத்தமே இல்லாம உள்ளாம ஊசியால குத்துற மாதிரி எடுக்கிறீங்களா? நீங்க நினைச்சிட்டீங்க திருகோணமலையில கதைக்கிறதுக்கு ஆள் இல்லைன்ட்டு. யோசிக்காதீங்க. நான் மட்டும் இல்லை, நான் போனா அடுத்து இன்னொருத்தவங்க வருவாங்க, வந்து கொண்டே இருப்பாங்க. தமிழன் யாருன்னு தமிழனுக்கு தெரியுதோ இல்லையோ மற்றவங்களுக்கு தெரியும். நீங்கள் யோசிக்காதீங்க. தமிழன் யாருன்னு இனிமே புதுசா வந்து உலகத்துக்கோ நாட்டுக்கோ அரசாங்கத்துக்கோ நிரூபிக்கணும், யாருன்னு காட்டணும்ன்ற அவசியம் இல்லை. தமிழன் யாருண்டு உலகத்துக்கே தெரியும் ஐயா. ஏன் தமிழன் இப்படி இருக்கிறானுண்டா, தமிழன் வந்து வீரத்திலையும் சரி, கொடுக்கறதுலையும் சரி, இரக்கத்திலையும் சரி, எல்லாத்துலயுமே டூ மச். ஒன்றுக்கு ரெண்டு மூன்று மடங்கு இருப்பான். அதனாலதான் தமிழன் தமிழர்கள் நாங்க வந்து இப்படி இருக்கோம். கொடுக்கணுமா எல்லாம் தூக்கி கொடுத்துருவான். வீரமா வீரமுண்டா அந்த நெருப்பு, நெருப்புன்றதுதான் அது ஒன்று போதும், அப்படிதான் இருக்கு. பாசமா இருந்தாலும் சரி எல்லாமே அப்படிதான் ஐயா. ஆனா தமிழன் நான் கேள்விப்பட்டிருக்கேன் என்னண்டா, இதையும் இப்ப சில நேரத்துக்கு அங்க வெட்டி இங்க வெட்டி அதை சொருகி இதை சொருகி எங்களுக்குள்ளேயே கொஞ்சம் தமிழாக்கள் இருக்காங்க. என்ன செய்வாங்க என்றால், இவன் பார் யாழ்ப்பாண தமிழ், திருகோணமலை தமிழர்கள், புலம்பெயர் தமிழர்கள் எங்களுக்குள்ளேயே பிரிக்கிறான். அது எங்களுக்குள்ள கொஞ்சம் கூட்டம் இருக்குது. விஷயத்தை நல்லா புரிஞ்சு கொள்ளாம. ஏனெண்டா நான் எங்கேயோ பேப்பர்லயோ புத்தகத்திலயோ எதுலயோ ஒன்றுல முதல் படிச்சேன் நான், யாரோ இலங்கையில இருக்கிற ஒரு முக்கியமான சிங்கள அரசியல்வாதியோ யாரோ ஒருத்தவங்க கதைச்சிருந்தாங்க என்னண்டா, இந்த தமிழாக்களை நாங்கெல்லாம் ஒன்றும் பண்ண வேணாம், அவங்கள அப்படியே விட்டுற வேண்டியதா, அவங்க அவங்களுக்குள்ளேயே அடிபடிப்பட்டு செத்துருவாங்க. அது என்னண்டா, இந்த நம்மளுகளுக்குள்ளேயே ஒரு கூட்டம் இருக்கு. அந்த முதுகுக்கு பின்னுக்கு ஊர்ந்து ஊர்ந்து வந்து அந்த அவங்களோட முதுகுல இருக்கிற ஊத்தையை பார்க்காம இன்னொரு ஆக்கள முதுகுல இருக்கிற ஊத்தையை சொரிஞ்சி முதுகுல குத்துற ஒரு சின்ன குட்டி டீம் இருக்கு. அது எல்லா இனத்துலையும் இருக்குது. தமிழ் இனத்துல கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்கு அந்த கூட்டம். அதனாலதான் நாங்க இப்படி இருக்கிறோம். அந்த கூட்டத்தை கொஞ்சம் அந்த மாதிரி வருவாங்க, இப்ப வருவாங்க இதுல கமெண்ட் அடிக்கிறதுக்கு. அந்த கூட்டத்தை கொஞ்சம் எங்கட தமிழாக்கள் லைட்டா கொஞ்சம் ஒதுக்கி வைங்க. ஏண்டா இது முக்கியமான பிரச்சனை. அரசாங்கத்துல ஒரு ஒரு பயங்கரமான ஒரு கள்ள கபடமான ஒரு விஷயத்தை அடிச்சு விட்டச்சுன்னா உங்களுக்கு லைட்டா அப்படியே இந்த வெளிச்சத்தை போட்டு லைட்டை போட்டு உங்களுக்கு காட்டியிருக்கு. அதனால இது மறுபடியும் திருகோணமலையில திலீபண்ணாட நினைவு படத்தை வச்சு அனுஷ்டிக்கிறதுக்கு வந்து ஏற்பாடுகள் வந்து இளைஞர்கள் செய்யணும். அப்படி இல்லைண்டா அகற்றுறதுக்கு அனுமதியில ஒன்றும் இல்லையா? யாழ்ப்பாணத்துல இருக்கக்கூடாது. ஏன் யாழ்ப்பாணத்துல இருக்கக்கூடாதுன்னு சொல்றேன்டா, அப்ப தெரியும் எதிர்ப்பு எப்படி இருக்கும், எதிர்ப்பு எப்படி இருக்கும், நெருப்பு மாதிரி இருக்கும். அதை அந்த எதிர்ப்பை கடந்து எப்படி செய்வாங்கன்றது அப்ப தெரியும். நீங்கள் அனுமதி கொடுத்து என்னத்தை ஐயா செஞ்சிருக்கோம், ஏதோ இந்த அரசாங்கத்துல தான் அனுமதி கொடுத்துருக்கிறீங்களு கொஞ்சம் சந்தோஷமா இருக்குன்னு பார்த்தா அதுக்குள்ளேயே ஒரு கள்ளத்தனம். எப்படி விளையாட்டு. அதனால அனுமதி நீங்க கொடுக்க வேணாம். அனுமதி கொடுக்கலண்டா அதை எப்படி செய்யறாங்கன்ற பாருங்க. எப்பயாவது அனுமதி கொடுக்கலண்டா மாவீரர் தினம், இல்லண்டா திலீபன் நாட நினைவு தினம், ஏகப்பட்ட விஷயங்கள் நீங்க அனுமதி கொடுக்கலண்டா செய்யாம இருந்திருக்காங்களா என்ன? கொஞ்சம் உயிர் போகும், கொஞ்சம் கைது நடவடிக்கைகள் எடுப்பாங்க, இந்த பிடி என்றதை கொண்டு வந்து கொஞ்சம் போடுவாங்க. போங்கய்யா போங்கய்யா. இதெல்லாம் பார்த்து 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 நாங்களாம் சின்னல இருந்து இதெல்லாம் பார்க்குறோம். பிறந்த பால் குடிக்கிற வயசுல இருந்து இதெல்லாம் பார்க்குறோம். அதனால புதுசா ஒன்றும் இங்க வந்து பாடம் படிப்பிக்கிறதுக்கு இதெல்லாம் செய்யறதுக்கெல்லாம் ஒன்றும் வேணாம். நான் கதைக்கிறதுல ஏதாவது தவறு இருந்தா சொந்தங்களே சொல்லுங்க. மற்றபடி ஜனாதிபதியையோ அரசாங்கத்தையோ நாட்டை கட்டி எழுப்புறதோ போதைப் பொருள் ஒழிக்கிறதோ இந்த நாட்டை வந்து கட்டி எழுப்புறதுல நான் தவறு சொல்லலை. ஆனா தமிழாக்களை பேக்காட்டுற அரசியல், அதுவும் ஒரு சாக்கடை அரசியலை வந்து எங்கட தமிழாக்களே அரசியல்வாதிகள் அரசாங்கத்துக்கு கீழே இருக்கிறவங்க வந்து அதிகாரத்தில் இருக்கிறவங்க அவங்களுக்கு லைட்டா ஒரு குட்டு போடுங்க. அப்பதான் இவங்க புரிஞ்சு கொள்வாங்க. நன்றி சொந்தங்களே.